வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தி டிஷ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு சப்பாத்தி மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டு நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டி ஷேப்பாக பண்ணிவிட்டு அதில் நீங்கள் எந்த டிசைன் வேணாலும் போட்டுக்கலாம், இல்லை அப்படியே கூட போட்டுக்கலாம். போட்டு இப்போது நம்ம காலை நேரத்தில் சாப்பிடக்கூடிய நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு இது. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரலாம் இந்த மாதிரி செஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி டயட் இருக்கவங்க கூட எடுத்து சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு வந்து இந்த மாதிரி எல்லா ஷேப்பும் பண்ணிவிட்டு நீங்கள் இதில் எப்படி வேணாலும் செஞ்சுக்குங்க. செஞ்சுட்டு இப்போது தண்ணியை கொதிக்க வச்சுட்டு இப்போ நம்ம செஞ்சு வச்ச இந்த ஷேப் எல்லாத்தையுமே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துங்க. தண்ணியில் ஃபுல்லாக பாருங்கள் வெந்துடுச்சு. இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டு இது ரொம்ப சாப்பிட்றதுக்கு சாஃப்டாகவும் இருக்கும், சூப்பராகவும் இருக்கும். காலையில் டிஷ்ஷாகவும் கொடுக்கலாம், இல்லை நைட் டிஷ்ஷாகவும் கொடுக்கலாம். இப்போ பாருங்கள் வெந்துடுச்சு. இப்போது இதில் இந்த வெந்ததை வந்து நான் ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் வந்து தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கேன். அதாவது ஃபஸ்ட்டு பால் தான் யூஸ் பண்ணணும், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி திக்கானது சேர்த்துக்குங்க. ஃபஸ்ட்டு பால் சேர்த்துட்டு உங்கள் தேவையான அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்குங்க. சர்க்கரை வேணால் நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதில் கொஞ்சம் டேட்ஸு, அப்புறமா கொஞ்சம் திராட்சை சேர்த்துக்கலாம். நட்ஸு வேணுனாலும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்த்துக்கிட்டு சாப்பிட்டிங்கன்னா காலையில் ஒரு சூப்பரான ஹெல்த்தி டிஷ்ஷு. கண்டிப்பாக உங்களுக்கு இது பிடிக்கும். இப்போ பாருங்கள், என் பொண்ணு சாப்பிட்டு காட்டுவான். ஏன்னா அவளுக்கு இது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கண்டிப்பாக இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.